கொஞ்ச நஞ்ச மானமும் போச்சு. நீதிமன்றத்தில் சம்பவம் செய்த அண்ணாமலை TR பாலுவுக்கு இது தேவையா? கடந்த 2023ஆம் ஆண்டு திமுக முக்கிய தலைவர்கள் குறித்த சொத்து பட்டியலை அப்போது தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை வெளியிட்டார். இதையடுத்து குற்றம் சாட்டப்பட்ட திமுகவினரிடமிருந்து அண்ணாமலைக்கு நோட்டீசுகள் அனுப்பப்பட்டன. ஆனால் தான் தெரிவித்த குற்றச்சாட்டை மறுக்க முடியாது என்றும் வழக்கை எதிர்கொள்ள தயார் என்றும் அண்ணாமலை தரப்பில் பதில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக பொருளாளருமான TR Balu அண்ணாமலைக்கு எதிராக சென்னை சைதாப்பேட்டை 18வது நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தாக்கல் செய்தார். அந்த புகாரில் கட்சியிலும் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வருகிறேன். எனக்கு சமுதாயத்திலும் பொதுமக்கள் மத்தியிலும் நற்பெயரும் மரியாதையும் உள்ளது. அதை சீர்குலைக்கும் விதமாக, களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அண்ணாமலை அவதூறான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை எனக்கு எதிராக சுமத்தியுள்ளார். பொய்யான குற்றச்சாட்டை கூறி நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதற்காக அண்ணாமலை எனக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். இது தவிர அவர் மீது கிரிமினல் அவதூறு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என TR Balu தன்னுடைய புகாரில் தெரிவித்திருந்தார். அதாவது தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை அண்ணாமலை வைப்பதாகவும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை 100 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவரது மனுவில் தெரிவித்திருந்தார் TR Balu. இந்த நிலையில் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இன்று TR Balu கொடுத்த அந்த அவதூறு வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதற்காக தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நீதிமன்றத்தில் ஆஜராகினார். ஆனால் TR Balu ஆஜராகவில்லை. இந்த நிலையில் TR Balu வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாதது பற்றி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார் அண்ணாமலை. என் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்த திமுக பொருளாளர் TR Balu இன்று நீதிமன்றத்துக்கு வரவில்லை. இந்த வழக்கு மூலம் தமிழக மக்களுக்கு இன்னும் பல விவரங்களை சொல்ல வேண்டியுள்ளது. அதற்கு எங்களது தரப்பு வழக்கறிஞர்களும் தயாராக உள்ளனர் என நீதிமன்ற வாசலில் தெரிவித்திருந்தார் அண்ணாமலை. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை அவரது ட்விட்டர் பக்கத்தில் இது குறித்து பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் DMK files வெளியானதும் இல்லாத மானம் போனதாக கூறி திமுகவின் TR Balu அவர்கள் தொடர்ந்த மான நஷ்ட வழக்கில் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானேன். ஆனால் வழக்கம் போல திரு TR Balu இன்று ஆஜராகவில்லை. இத்தனைக்கும் இன்றைய தினத்தை குறிப்பிட்டு கேட்டது அவர்தான் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் சாராய ஆலை நடத்தி விவசாயிகள் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கும் போது போகாத மானம் யாருக்கு கொடுத்தாலும் இவருக்கு மட்டும் மீண்டும் மத்திய அமைச்சர் பதவி தரமாட்டேன் என்று அன்றைய பிரதமரே கூறிய போது போகாத மானம் DMK files வெளியானதும் போய்விட்டதா என்று TR Balu அவர்களின் மனசாட்சி கேள்வி கேட்பதால் அவரே தொடர்ந்த மான நஷ்ட வழக்கில் ஆஜராவதை தவிர்த்து கொண்டிருக்கிறார் போலும் என சரமாரியாக TR பாலுவுக்கு பதிலடி கொடுத்து சம்பவம் செய்துள்ளார் அண்ணாமலை.